திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் மோட்டார் சைக்கிள் திருடிய வாலிபர் கைது. தாராபுரம் அருகே உள்ள உப்புத்துறை பாளையம் செட்டியா அப்புச்சி கோவில் பகுதியில் கடந்த நான்காம் தேதி மோட்டார் சைக்கிள் திருடு போனதாக தெரிய வந்ததைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிளின் உரிமையாளர் தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் நேற்று ஏகம்பட்டி சோதனை சாவடியில் சந்தேகத்திற்கு இடமாக மோட்டார் சைக்கிளில் வந்த நபரை நிறுத்தி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மோட்டார் சைக்கிளில் நம்பர் பிளேட்டில் உள்ள சில எண்கள் அழிக்கப்பட்டு இருந்ததால் சந்தேகம் அடைந்த போலீசார் அவரை போலீசின் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் திருப்பத்துரை சேர்ந்த அழகு மணிகண்டன் வயது இருபத்தேழு என்பதும் தெரிய வந்தது. இந்த மோட்டார் சைக்கிளை உப்புத்துறை பழைய பகுதியில் திருடப்பட்டது என தெரிய வந்தது. உடனடியாக போலீசார் அழகு மணிகண்டனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மேலும் அவரிடம் இருந்த மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்து அவரை சிறையில் அடைத்தனர்.